Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, social science tenth study material பார்க்கலாம். இந்தியாவில் காலனி ஆட்சி எதிர்ப்பதில் முன்னோடியாக திகழ்ந்த மாநிலம் எது? ஆன்சர் வந்து தமிழ்நாடு. சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. எந்த அமைப்பினுடைய முயற்சியால் சித்திரவதை ஆணையம் நிறுவப்பட்டது? ஆன்சர் வந்து சென்னை வாசிகள் சங்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதல் நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து டி முத்துசாமி. சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி நியமிக்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் தி இந்து எனும் பத்திரிகையை தொடங்கியவர். ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. சுதேசமித்திரன் அப்படின்ற தேசிய பருவ இதழ் நாளிதழாக மாறிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. சென்னை மகாஜன சபையினுடைய முதல் தலைவர். ஆன்சர் வந்து பி ரங்கையா. சென்னையை சேர்ந்த புகழ்பெற்ற தமிழ்நாட்டு மிதவாத தலைவர்கள் யார்? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைவரும். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்தாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் கூட்டம் எங்கு நடைபெற்றது? ஆன்சர் வந்து பம்பாய். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் எத்தனை பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்? ஆன்சர் வந்து எழுபத்தி ரெண்டு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசமித்திரன் அப்படின்ற தேசிய பருவ இதழை தொடங்கியவர் யார்? ஆன்சர் வந்து ஜி சுப்பிரமணியம். இந்திய தேசிய காங்கிரஸ் பற்றிய குறிப்புகளில் தவறானது எது? ஆன்சர் வந்து இரண்டாவது மாநாடு டி எம் மாதவராவ் தலைமையில் நடைபெற்றது. கீழ்கண்டவற்றில் சென்னை மாகாணம் எந்த பகுதியை உள்ளடக்கியதாக இருந்தது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். வங்க பிரிவினை ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. சுதேசி நீராவி கப்பல் சுதேசி கருத்துக்களை பரப்புரை செய்த முக்கிய இதழ் எது? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் யார்? ஆன்சர் வந்து வ உ சிதம்பரனார். வ உ சிதம்பரனார் தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே ஓட்டிய கப்பலின் பெயர் என்ன? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. தூத்துக்குடியில் நூற்பாலை தொழிலாளர்களை அணி திரட்டுவதில் சுப்பிரமணிய சிவாவினுடைய தோளோடு தோள் நின்றவர் யார்? ஆன்சர் வந்து வ உ சிதம்பரனார். சுதேசி இயக்க போராட்டத்தின் போது சிறை தண்டனையை தவிர்ப்பதற்காக சுப்பிரமணிய பாரதி எங்கு இடம்பெயர்ந்தார்? ஆன்சர் வந்து பாண்டிச்சேரி. தமிழ்நாட்டை சேர்ந்த புரட்சிகர தேசியவாதிகள் பலருக்கு புரட்சிகர நடவடிக்கைகள் குறித்த அறிமுகமும் பயிற்சியும் எங்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. நீலகண்ட பிரம்மச்சாரியும் வேறு சிலரும் பாரத மாதா சங்கம் எனும் ரகசிய அமைப்பை உருவாக்கிய ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. பாண்டிச்சேரியிலிருந்து வெளிவந்த செய்தித்தாள் எது? மேற்கண்ட அனைத்தும். வாஞ்சிநாதன் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் Robert W D E Ashe என்பவரை சுட்டு கொன்ற ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அமை அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் யார்? ஆன்சர் வந்து அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அன்னி பெசன்ட் அம்மையார் தொடங்கிய செய்தித்தாள் எது? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து அன்னி பெசன்ட். எந்த ஆண்டு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டுக்கு அன்னி பெசன்ட் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. திராவிடர் இல்லம் என்ற பெயரில் ஒரு தங்கும் விடுதியை நிறுவியவர் யார்? ஆன்சர் வந்து சி நடேசனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தென்னிந்திய நல உரிமை சங்கம் யாருடைய தலைமையில் நிறுவப்பட்டது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். கீழ்கண்டவற்றுள் தென்னிந்திய நல உரிமை சங்கத்தாரால் தொடங்கப்பட்ட செய்தித்தாள் வந்து மேற்கண்ட அனைத்தும். பிராமணர் அல்லாதோர்களுக்கு தேர்தலில் இடஒதுக்கீடு வழங்கிய சட்டம் எது? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டம். நீதி கட்சியினுடைய முதலாவது முதலமைச்சர் யார்? ஆன்சர் வந்து சுப்ராயலு. ரவுலட் சட்டத்தை எதிர்த்து மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றிய நாள் எது? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மார்ச் பதினெட்டு. மதுரை மக்களால் ரோசாப்பு துரை என அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து ஜார்ஜ் ஜோசப். துருக்கியினுடைய கலீபா பதவியை மீட்பதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம் எது? ஆன்சர் வந்து கிலாபத் இயக்கம். கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்தது எது? ஆன்சர் வந்து வாணியம்பாடி. தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர் யார்? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. முஸ்லீம் லீக்கினுடைய சென்னை கிளையை நிறுவியவர் யாகூப் ஹசன். வேல்ஸ் இளவரசரினுடைய வருகை புறக்கணிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சேரன்மாதேவியில் ஒரு குருகுலத்தை நிறுவியவர் யார்? ஆன்சர் வந்து பி வி சுப்பிரமணியனார். வைக்கத்தில் கோவிலை சுற்றியிருந்த வீதிகளில் விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து. தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியினருக்கு தலைமையேற்றவர் யார்? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. நீல் சிலை அகற்றும் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் யாருடைய தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்திருந்த போது நீல் சிலை அகற்றப்பட்டது? ஆன்சர் வந்து ராஜாஜி. சென்னையில் யாருடைய தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் வந்து எஸ் சத்தியமூர்த்தி. சைமன் குழு சென்னைக்கு எப்போது வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசினுடைய மாநாடு முழுமையான சுதந்திரமே தனது இலக்கு என அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில் ராவி நதியினுடைய கரையில் சுதந்திரத்தை அறிவிக்கும் விதமாக தேசிய கொடியை ஏற்றியவர் யார்? ஆன்சர் வந்து ஜவஹர்லால் நேரு. காந்தியடிகள் தண்டியை நோக்கி உப்பு சத்தியாகிரக யாத்திரையை துவக்கிய நாள் எது? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னிரெண்டு. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது என்ற பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து ராமலிங்கனார். ராஜாஜியினுடைய தலைமையில் எத்தனை தொண்டர்கள் உப்பு சட்டத்தை மீறி உப்பை அள்ளினர்? ஆன்சர் வந்து பனிரெண்டு. உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்ற முக்கிய தலைவர் யார்? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைவரும். சத்தியாகிரகிகள் சென்னைக்கு அருகே இருக்க உதயவனம் அப்படின்ற இடத்துல யாருடைய தலைமையில் ஒரு முகாமை அமைத்திருந்தனர்? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் எங்கு கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம் என்பதே இலக்கு என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் வந்து லாகூர். உப்பு சட்டத்தை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார்? ஆன்சர் வந்து ருக்மணி லக்ஷ்மிபதி. ஆர்யா என்று அழைக்கப்பட்ட பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றிய நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறு. தமிழ்நாட்டில் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் யார்? ஆன்சர் வந்து ராஜாஜி. ராஜாஜி மதுவிலக்கை பரிசோதனை முயற்சியாக எங்கு அறிமுகம் செய்தார்? ஆன்சர் வந்து சேலம். கோவில் நுழைவு அங்கீகார இழப்பீட்டு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஈவேரா அவர்களால் இந்திய எதிர்ப்பு மாநாடு நடத்தப்பட்ட இடம் எது? ஆன்சர் வந்து சேலம். வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாள்? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு. இந்தியா ஒரு தேசம் அப்படின்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து அன்னி பெசன்ட். கருப்பு சட்டத்தை எதிர்க்கும் நோக்கில் கடையடைப்பும் வேலை நிறுத்தங்களும் நடத்தப்பட்ட நாள் எது? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறு. சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.